i just um வெரி அன்யூஷுவல் சப்ஜெக்ட் அண்ட் வெரி அன்யூஷுவல் கேரக்டர்ஸ் எனக்கு இந்த படம் ஹிந்தியில் ரிலீஸ் ஆனப்பவே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு ஸோ ஐ வாஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டட் இது தமிழில் எப்படி பண்ண போகிறாங்க ஏதாவது மாற்ற போகிறாங்களா அப்படின்ட்டு பட் அண்ட் தேஸ் ஆல்வேஸ் கம்பேரிசன் எப்போவுமே வந்து ஒரு படத்தை வந்து இன்னொரு லாங்குவேஜில் பண்ணும்போது நிறைய கம்பேரிசன்ஸ் இருக்கும் பட் தியாகராஜன் சார் அண்ட் பிரசாந்த் அண்ட் சிம்ரன் எல்லா கேரக்டர்ஸுமே எல்லாருமே எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க

அந்த ஸ்பீடு படத்துடைய ஸ்பீடு தான் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் ஆக்சுவலி சொல்லப்போனா இதோட ஒரிஜினல் ஹிந்தி வேர்ஷன் அப்படிங்கிறத விட இந்த படம் பிரமாதமாக இருக்கு என்னுடைய கேரக்டர் யோகி பாபு கேரக்டர் ரவிக்குமார் சார் கேரக்டர் அதெல்லாம் இதில் ரொம்ப பிரமாதமாகவே பண்ணியிருந்தாங்க இந்த படம் பல லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க பட் இவ்வளோ ஒரு நம்ம சொல்லக்கூடாது சாரும் பிரசாந்தும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ரொம்ப அதனால நான் ரொம்ப ஓவராக சொல்றேன்னு நினைக்காதீங்க பட் ஒரிஜின் இந்த வேர்ஷன் தான் ஒரிஜினல விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மேலே இருக்கு அண்ட் பிரபுதேவா அந்த என் சாங் சூப்பர்பா பிரசாந்த் என்னுடைய ரொம்ப நெருங்கின சகோதரன் என்னுடைய நண்பன் பிரச்சு டான்ஸ் வந்து அவர் அவரு டான்ஸு ஆக்ஷன் அழகு எல்லாமே எல்லா இருக்கிற ஆல்ரௌண்டர் அவரு அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே அந்த எண்டில் அந்த டான்ஸ் வந்து எனக்கு திருப்தி ஆகி போயிடுச்சு அதே மாதிரி ரவி யாதவ் சாரோட கேமரா சொல்லாமல் இருக்க முடியல ஏன்னா மினிமம் லைட்ல ஷூட் பண்ணியிருக்காரு நிறைய அந்த கடத்திட்டு போய் வைக்கிற லொக்கேஷன்ஸ் எல்லாம் பிரமாதமா பண்ணிட்டாரு அண்ட் இன்னும் சொல்ல பிரசாந்த் தான் ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக ஒரு கம்பேக் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக இதை வந்துடுச்சு அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்டான படம் எல்லாம் வந்த பாசிட்டிவ் படங்கள் ஒரு என்ன சாக்லேட் ஹீரோஸ் அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி தான் நம்ம அதிகமாக வந்து அவர் அவருடைய சாங்கு அவருடைய ரொமான்டிக் கேரக்டர்ஸ் அதெல்லாம் தான் நிறைய பார்த்துருக்கோம் பட் இதுல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு நிறையவே பண்ணியிருக்காரு டிஃப்ரெண்ட் பெர்ஃபார்மென்ஸ் ஒரு நல்ல ஆக்டர் பிரசாந்த் அப்படிங்கிறது தெரியணும்னா கண்டிப்பா நீ இந்த படம் மிஸ் பண்ணாம பார்க்கணும் அது அந்த அந்த பியானோல இருந்து எல்லாமே பிரமாதமா வந்திருக்கு எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட் பிரசாந்துடைய ஒரு நிறைவான படத்தை பார்த்த ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஓகே வாழ்த்துக்கள் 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 அந்தகன் படம் வந்து தியாகராஜன் அவர்களுடைய டேரக்ஷனில் மைதியர் பிரசாந்த் ஆக்ட் பண்ணியிருக்காரு அந்த முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஷார்ப்பா என்ன என்னங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தோட ஒரு படத்தினுடைய இதை ஆரம்பிக்குது என்னதான் ஸ்டோரியினுடைய இது ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் பட் அது கரெக்டா நம்மளால கெஸ் பண்ணவே முடியல ஒரு வித்தியாசமான நிச்சயமா இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்ன நாங்கள்ல நிறைய படங்கள் பார்க்க முடியறதுல ஒரு சில படங்கள் பார்த்தாலும் எனக்கு இப்ப இருக்கிற ப்ரெசன்ட் இதுல எனக்கு தெரியுது ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு இதுல கொண்டு வந்திருக்காரு ஏன்னா இதுல இப்ப இருக்கிற ப்ரெசண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல திருப்தி கொடுக்கும் அதே நேரத்துல கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு ஜென்ரேஷன் அவங்களுக்கும் இந்த படங்கள் ஏன்னா படம் பார்க்க வரவங்க வந்து சினிமா தியேட்டர்ல ரொம்ப குறைவு ஒரு சீனியர் இந்த ஏஜ் குரூப் எல்லாம் ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா அம்சமும் இந்த படத்துல இருக்கு நிச்சயமாக இது ஒரு பிரசாந்த்க்கு ஒரு பெரிய கல்ல ஒரு வெற்றி படமா நிச்சயமா அமையும் தியாகராஜன் டைரக்ஷன் என்ன இஸ் அ வெரி குட் டேரக்டர் டேரக்டர்ன்றது இதுல ப்ரூவ் பண்ணிருக்காரு இஸ் அ குட் ஆக்டர் எனக்கு தியாகராஜனை பத்தி நல்லா தெரியும் ஒரு ஒரு ஆர்டிஸ்டும் அஃப்கோர்ஸ் அந்த ஊர்வசி அப்புறம் ரவிக்குமார் எல்லாருமே ஒருத்தர் ஒவ்வொருத்தருடைய பங்கும் இதுல வந்து அவங்கவுங்களுக்கு அந்தந்த கேரக்டர் யோகி பாபு எல்லாருக்குமே இது கேமரா ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே நல்லா இருந்தது சாங்ஸும் வந்து வெளியில் போய் எல்லாரும் வந்து ஒரு முணுமுடுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு சாங்னுடைய இருக்கு எல்லா ஆஸ்பெக்ட்ஸுக்குலேயும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு வாழ்த்துக்கை எப்பவுமே வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் அது திருப்பி வந்து எதா ஸ்னிப்பெட்ஸு டிவியில் அப்பப்போ காமெடி பிட்ஸ் பார்ப்பேன் பட் இன்னொரு தரம் அந்த படத்தை முழுசாக பார்க்கணும் அப்படின்னு தோன்றது ரொம்ப ரொம்ப ஃப்யூ கிளாசிக்ஸ்க்கு தான் தோணும் இந்த படத்தை நான் ஏற்கனவே ஹிந்தில பார்த்துருக்கேன் இன்னைக்கு எனக்கு பார்க்கும்போது புதுசா பாக்குற மாதிரி இருந்தது அதை விட ரொம்ப ஓபனா சொல்லணும் அந்த ஹிந்திய அந்தகன் தமிழ்ல இட் வாஸ் ஜஸ்ட் டூ குட் டூ குட் ரீமேக் பண்றதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம் எப்பவுமே ஒரிஜினலோல கம்பேர் பண்ணி தான் பேசுவோம் பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே தமிழ் மாதிரி இந்தி எடுக்கல அப்படின்னு பேசுவாங்க இட் வாஸ் ஜஸ்ட் டூ குட் டூ ஸ்கேரி எனக்கு கதை ஃபுல்லா தெரியும் சீன்லாம் தெரியும் அப்ப கூட நான் ஒவ்வொரு தரமும் எனக்கு ஜம்ப் ஸ்டார்ட் ஆச்சு பயமா இருந்தது அதுக்கு காரணம் ஒன்னு ரெண்டு இல்ல ஃபர்ஸ்ட் ஐ திங்க் ஐ ஹவ் டு சே ஸ்டார்ட் வித் பிரஷாந்த் ஓ மை காட் பிரஷாந்த் வந்து என்ன காய குழப்பம் சாப்பிட்றாருன்னு தெரியல நைன்டீன் நைன்டி நைன்ல ஐ டிட் அ மூவி வித் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் அதே இளமை அதே தூழல் அதே மாதிரி இருக்காரு ஒன்லி டிஃப்ரென்சஸ் அப்போ ஒரு சாக்லேட் ஹீரோ லவர் பாயா இருந்தாரு இப்போ பார்த்தா ஒரு ஆக்ஷன் பாமா இருக்காரு இட்ஸ் ஜஸ்ட் இன்க்ரெடிபிள் ஹவு மச் எனர்ஜி பிராட் டு த மூவி அண்ட் ஐ திங்க் டுவிஸ் ஜஸ்ட் பிரசாந்த் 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 ஹி கேரிஸ் த மூவி நம்பர் ஒன் கம் பேக் அப்படின்னா இந்த எப்படி இருக்கணும் அது ஒரு என்ன சொல்றது இட் வாஸ் ஒர்த் த வெயிட் ஐ லவ் பிரசாந்த் டூ பாயிண்ட் பாயிண்டோ இட்ஸ் ஜஸ்ட் டூ குட் பிரசாந்த் யூர் லைக் ஹீரோவா இருந்தீங்க என் கூட இப்ப சூப்பர் ஹீரோவா இருக்கிறீங்க இதுல இட்ஸ் ஜஸ்ட் டூ குட் ஃபேன்டாஸ்டிக் ஃபேன்டாஸ்டிக் ஃபர்ஸ்ட் டு செகண்ட் கங்கராச்சு அகேன் ஒரு ரீமேக் படத்தை எடுக்கும் பொழுது அதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க இந்த படத்தை பார்த்தா இட்ஸ் லைக் அ டெக்ஸ்ட் புக் லெசன் ஆன் ஹவு டு என்ஹான்ஸ் அ மூவி அண்ட் மேக் இட் டென் டைம்ஸ் மோர் எஃபெக்டிவ் தென் த ஒரிஜினல் இதை ஹிந்தியில் டப் பண்ணி போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எடுத்திருக்காங்க தியாகராஜன் சார் ஜஸ்ட் ஆப்சுலயூட்லி ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட் டு த டெரக்ஷன் டு த எடிட்டிங் நான் கேட்கவே கேட்டேன் படம் முடிச்சு பார்த்தப்போ நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி எடிட்டிங் யார் பண்ணாங்க அப்படின்னு அவ்வளோ ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சீட்டு நுனியிலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் அதே போல் மியூசிக் கேமரா எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸஸும் ஐ ஹாவ் டு டாக் அபவுட் பர்ஃபார்மன்ஸஸ் சிம்ரனை இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்லை அவங்க கலக்கியிருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப நியூ லுக் அவங்களோட லுக்கே மாறி போச்சு ஆக்சுவலி அண்ட் பிரியா ஆனந்த் பட் எல்லாரை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது கார்த்திக் சார் சமுத்திரக்கனி பிரசாந்த் கார்த்திக் சார் சமுத்திரக்கனி அவங்க மூணு பேர் தான் வந்து படத்தில் வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு பங்கு போட்டு பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க ரியல் லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருக்காங்க கார்த்திக் சார் அண்ட் சமுதாய கண்ணிக்கு அப்பா அவர் ஒரு பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி ஒரு சீன் வருது அதெல்லாம் வந்து ஐகானிக் ஐகானிக் நான் இனிமே அவருக்கு வந்து ஹிந்தி பட வாய்ப்புகள் வரும் ஏன்னா அவர் ஹிந்தி படத்தோட கம்பேர் பண்ணி அவர் இனிமே காசு பண்ணுவாங்க அந்த மாதிரி இருந்தது அண்ட் மியூசிக் வாஸ் கேரி இட் கெப் மை ஹார்ட் ரேசிங் எதுதான் நல்லா இல்லை சொல்லுங்க அந்த கன் வந்து டாப் கன் அப்படின்னு சொல்லணும் தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ டுடே நான் இன்னைக்கு ஷோல வந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க நான் தேட்டரில் போய் பார்க்குற ஐடியால இருந்தேன் அதிருஷ்டவசமா எனக்கு கரெக்டாக நாளைக்கு நான் படம் புக் பண்ணலான்னு நினைக்கும் பொழுது இன்னைக்கு கூப்பிட்டாங்க ஸோ ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ அண்ட் எல்லாருமே போய் இதை தேட்டரில் பாருங்க ஏன் நான் இதை சொல்றேன்னா நான் இதோட ஹிந்தி ஒரிஜினல் இருந்ததுல நான் அதை ஓடிடியில் பார்த்தேன் அப்போ எனக்கு இப்படிலாம் பயமாவே இல்லை இன்னைக்கு இந்த இதை பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும் போது பார்த்த படம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட எனக்கு பயமாக இருந்தது பயமாக இருந்தது ஸோ பயம்னு சொல்ல மாட்டேன் சமத்ரில்லாக இருந்தது ஐ திங்க் இட்ஸ் அ பிக் ஸ்கிரீன் மூவி விஷுவலாக ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் ப்ரொடியூசர் மேடம் வரல இல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் டூ குட் இவ்வளோ எக்ஸ்பென்சிவ் மூவியை நம்ம வந்து ஒரு பால் மாறாமல் தேட்டரில் பார்த்தா தான் அதோட ஃபுல் இம்பேக்ட் கிடைக்கும் அண்ட் கடைசியில் ஒரு கலக்கல் சாங் இருக்கு அந்த சாங்க்கு கண்டிப்பாக தேட்டர்ல ஆடினாதான் பைசா வசூல் ஸோ கொடுத்த தேட்டர் அண்ட் என்ஜாயிட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு தி என்டயர்ட்